அதாவது மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா நம்ம நிறைய பிரச்சனைகளோடு இருக்கவே கூடாது. சின்ன குழந்தைங்க ஏன் மகிழ்ச்சியாக இருக்காங்க? அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் கிடையாது. அதுவும் இந்த கால சின்ன குழந்தைங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. சின்ன வயசுலேயே நிறைய ஹோம் ஒர்க்கு, இங்கிலீஷ் மீடியம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசுலேயே அவங்களுக்கு நிறைய டியூஷன் அப்படின்லாம் இருக்குது. அது அந்த கால ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி சின்ன பசங்கள்லாம் மகிழ்ச்சியாக இருந்தாங்க. பெரியவங்க கூட கொஞ்சம் மகிழ்ச்சியாக தான் இருந்தாங்க. சின்ன பசங்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தாங்க. காரணம் அவங்களுக்கு பிரச்சனைகள் குறைவு. பிரச்சனைகள் குறைவாக இருக்கணும், அப்போ தான் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். நம்ம பெரியவங்களாகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனைகளை வந்து நம்ம எடுத்து தலை மேலே போட்டுக்கிறோம். அப்படிப்பட்ட வாழ்க்கை முறை தான். ஒவ்வொரு ஒரு வயசுக்கு மேலே ஆகி போச்சுன்னு இப்போ சின்ன சின்ன பசங்களுக்கு படிக்கிற வேலை, படிக்கிற நான் ஒழுங்காக படிக்கிற பசங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்குது. சின்ன பசங்களுக்கு நம்ம வேலையே இல்லைன்னு நினச்சிக்கிறோம். நல்லா படிக்கிற பசங்களை பார்த்திங்கன்னா அவங்க வந்து மற்றவங்கள மாதிரி ஒரு, அதாவது இப்போ ஒழுங்காக படிக்காமல் இருக்கிற பசங்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி காட்டிக்குவாங்க. நிறைய விளையாடுறது, ஆடுறது, பாடுறது, அங்கங்கே சுற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க வந்து படிப்பில் கொஞ்சம் குறைவாக தான் இருப்பாங்க கண்டிப்பாக. நல்லா படிக்கிற பசங்களை பார்த்திங்கன்னா அவங்க வந்து நல்லா படிக்கிற பசங்களை பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அந்த படிப்பு தான் பெருசாக இருக்கும். மற்றபடி விளையாட்டு அதிலெல்லாம் ரொம்ப ஆர்வம் குறைவாக தான் இருக்கும். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, பிரச்சனைகள் எந்த வயசாக இருந்தாலும் சரி, பிரச்சனைகள் அதிகமாகிடுச்சா ம மகிழ்ச்சியாகவே இருக்க முடியாது. சின்ன வயசாக இருந்தாலும் சரி, பெரிய வயசாக இருந்தாலும் சரி, மகிழ்ச்சியாக இருப்பதற்கு வயது தடை இல்லை. ஆனால் எது தடைன்னா, நமக்கு எந்த அளவுக்கு பிரச்சனை இருக்குது, நம்ம தலைமையில் எந்த அளவுக்கு பிரச்சனை இருக்குது, அதுதான் நமக்கு மிகப்பெரிய தடை. பெரியவங்களாக இருந்தால், இப்போ சின்ன பசங்களாக இருந்தால் கூட நீ ரொம்ப படிப்பு, டியூஷன் அது எதுன்னு போயிட்டுன்னா நீ மகிழ்ச்சியாகவே இருக்க முடியாது. எந்த அளவுக்கு உனக்கு பாரம் குறைவாக இருக்கோ, அந்த அளவுக்கு சுமைகள் குறைவாக இருக்கோ, பொறுப்புகள் குறைவாக இருக்கோ, அந்த அளவுக்கு தான் நீ மகிழ்ச்சியாகவும் இருக்க முடியும். ஸோ அந்த வகையில் நீ வந்து ஒரு பெரியவராக இருக்கிற உன நீ நீ வந்து ஒரு உனக்கு வந்து மாதம் மாதம் ஒரு பணம் வருது, ஐம்பதாயிரரூபா வருது அப்படின்னா நீ வேலைக்கே போகல, உன்னுடைய நீ வந்து ஒரு நாற்பது வயசு வரைக்கும் நல்லா ஒரு ஒரு கோடி ரூபா சம்பாதிச்சு வச்சுட்ட, அதுலேருந்து வட்டியே உனக்கு நாற்பதாயிரரூபா வருது அப்படின்னா மாதம் மாதம், அப்போ அதுவே வந்து அது அதை வச்சு தான் நீ செலவு பண்ணுறன்னா அப்போ நீ மகிழ்ச்சியாக இருக்க முடியும் உனக்கு. ஏன்னா எந்த தொ எந்த பொறுப்புமே இல்லை. நீ வந்து பேங்க்கில் பணத்தை ஒரு கோடி ரூபா போட்டுட்ட, மாதம் மாதம் நாற்பதாயிரரூவா உனக்கு வட்டியே வருது அப்படின்னா அதை எடுத்து செலவு பண்ண வேண்டியது தான் உன்னுடைய வேலை. நீ வேலை பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு முப்பது நாற்பதாயிரரூவா சம்பாதிக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா நீ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு பேங்க்கில் ஒரு கோடி ரூபா போட்டுட்ட, அந்த ஒரு கோடி ரூபாய்க்கு மாதம் மாதம் வட்டி வருது, அதை வாங்கி செலவு பண்ண வேண்டியது தான் உன்னுடைய வேலை. அப்படி இருந்துன்னா அப்போது உன் வாழ்க்கையில் பிரச்சனைகளே இல்லை. தொழில் சம்மந்தமான எந்த பிரச் பிரச்சனைகளும் பொறுப்புகளும் உனக்கு கிடையாது. அதனால் அதுவே நீ வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கிறதுக்கு வழிவகுக்கும், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கே வழிவகுக்கும், மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு அது மாதிரி. அதனால தான் ஐம்பத்தெட்டு வயசில் ஏன் ரிட்டையர்ட் ஆகணும்னா அதுக்கப்புறமாவது நீ ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னா. ஐம்பத்தெட்டு வயசுக்கு அப்புறம் பாருங்கள், அவங்களுக்கு வந்து தொழில் சம்மந்தமான பொறுப்புகள் கிடையாது. அதாவது தொழிலில் ஓய்வு பெறுற, அது வரைக்கும் சம்பாதிச்ச பணத்தை மொத்தமாக அவங்களுக்கு அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் அதன் பிறகு ஒரு ஐம்பத்தெட்டு வயசுக்கு மேலே அவங்களுக்கு பணம் அவங்களுடைய சேமிப்புலேருந்து வருது, சேமிப்பே இருக்குது அப்படின்னா சேமிப்புலேருந்தே அவங்களுக்கு மாதம் மாதம் பணம் வருது அல்லது பென்ஷன் வருது அப்படின்னா அப்போ தொழில் சார்ந்த சுமைகள் அவங்களுக்கு இல்லை. அதனால் அவங்க வந்து மகிழ்ச்சியாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் மகிழ்ச்சியாக இருக்கணும், இருக்க தெரியணும், போய் விளையாடணும். சும்மா வந்து ரிட்டையர்ட் ஆகிட்டுன்னு சொல்லி வீட்டிலே உட்காந்துருக்க கூடாது. மகிழ்ச்சியாக இருப்பது எப்படி? மகிழ்ச்சியாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு ஐம்பத்தெட்டு வயசுக்கு மேலே மகிழ்ச்சியாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மகிழ்ச்சியாக இருப்பதற்கு உங்களுக்கு வயது ஒன்றும் தடையில்லை. சாகிற வரைக்கும் நம்ம மகிழ்ச்சியாக இருக்கலாம். ஆனால் மகிழ்ச்சியாக இருப்பது எப்போது, எப்படி என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். நம்ம என்ன பண்ணுறோம், பெரிய ஆள் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பசங்ககிட்டேருந்து நம்மளை வேறுபடுத்திக்கிறதுக்காக விளையாடுறது கிடையாது, ஆடுறது கிடையாது, ஓடுறது கிடையாது, ஏ ஊர் சுற்றுறது எதுவுமே கிடையாது. ஏன்னா நம்ம பெரியவங்களாயிட்டோமா. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், ஆடுறது கிடையாது, ஓடுறது கிடையாது, வேகமாக ஓடுறது கிடையாது, ஒரு விளையாடுறது கிடையாது, ஊர் சுற்றுறது எதுவுமே கிடையாது. பெரியவங்கன்னா சும்மா ஒரு இடத்துல இருப்பாங்க, நடப்பாங்க, அங்கங்கே நடப்பாங்க, வீட்டில் சும்மா இருப்பாங்க. வேலைக்கு போகாத வேலைக்கு போகிறாங்கன்னா வேலைக்கு போவாங்க, அவ்வளோதான். அவங்க தான் பெரியவங்க. சின்ன பசங்கன்னா ஓடுவாங்க, ஆடுவாங்க, விளையாடுவாங்க, ஊர் சுற்றுவாங்க, அவங்க சின்ன பசங்க அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணுறாங்கனாக்கா, ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் அவங்களுக்கு மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தொழில் சார்ந்த பொறுப்புகள் அவங்களுக்கு எதுவுமே இல்லை. அப்போ சுமை இல்லாத ஒரு வாழ்க்கை அவங்களுக்கு இருக்குது. அதை பயன்படுத்த தெரியல. ஏன்னா அவங்களுக்கு மகிழ்ச்சியாக வாழ தெரியலை. அதனால் அந்த ஓய்வு காலத்தில் எப்படி அவங்க வந்து சம்பாதிக்கிறப்பவும் தெரில, அல்லது ஓய்வு காலத்தில் எப்படி மகிழ்ச்சியாக இருப்பது என்பதும் அவங்களுக்கு தெரியல. ஓய்வு காலத்தில் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. பென்ஷன் வருது அப்படி இப்படின்னு இருந்தால் கூட அவங்களுக்கு எப்படி மகிழ்ச்சியாக இருக்குன்னு தெரில. போய் விளையாடணும் டெய்லி ஒரு மணி, அவங்க வந்து ப அட்டவணை போட்டுக்கணும். டெய்லி ஒரு மணி நேரம் விளையாடணும், அல்லது உடற்பயிற்சி செய்யணும், அப்புறம் நீச்சல் அடித்து குளிக்கணும், ஊர் சுற்றணும், இன்றைக்கி இந்த பக்கமாக போகலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, அல்லது டூர் போகணும், இப்படி பிளான் பண்ணி மகிழ்ச்சியாக இருக்கலாம். அதனால் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு வயது தடை இல்லை. ஒரு ஒரு மணி நேரம் விளையாடுறது. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, பெரியவங்கன்னா அடக்க ஒடுக்கமாக இருக்கணும், சின்ன பசங்க மாதிரி. சின்ன பசங்க தான் ஓடி ஆடிட்டு இருப்பாங்க. உண்மையிலே இப்போ இப்போ சொல்லப்போனால் சின்ன பசங்க ஏன் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு சுமைகள் குறைவு. தொழில் சார்ந்த கடமை எதுவுமே அவங்க செய்கிறதில்ல, பணம் சம்பாதிக்கிற வேலைகள் எதுவுமே செய்கிறதில்ல. அதனால் அவங்களுக்கு சுமைகள் குறைவு. அதனால் அவங்க மகிழ்ச்சியாக இருக்காங்க, ஆடுறாங்க, ஓடுறாங்க, பாடுறாங்க, அவங்களுக்கு கூச்சமே இல்லை, ஜாலியாக இருக்காங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, மனுஷங்க மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா சுமைகள் அதிகமாக இருக்கக்கூடாது, பொறுப்புகள் இப்போ நிறைய பொறுப்புகள் அதிகமாக இருக்கக்கூடாது. ஒரு குழந்தைகளை போல், குழந்தைகள் எப்படி ஏன் மகிழ்ச்சியாக இருக்காங்க, அவங்களுக்கு சுமைகள் அதிகமாக கிடையாது. அதனால தான் அவங்க மகிழ்ச்சியாக இருக்காங்க. அவங்க குழந்தைங்க அப்படிங்கிறதுனாலே மகிழ்ச்சியாக இல்லை, மகிழ்ச்சியாக இருப்பதாக அர்த்தம் கிடையாது. அவங்க குழந்தைங்கிறது அது அது மட்டுமே காரணம் கிடையாது. குழந்தைகளுக்கு கூட நீங்கள் நிறைய பொறுப்புகளை கொடுங்க, ஹோம் ஒர்க்கு அது இதுன்னு கொடுத்துக்கிட்டே இருங்க, அவங்களும் மகிழ்ச்சியாக இருக்க மாட்டாங்க.
அதனால் வந்து மகிழ்ச்சியாக இருப்பதற்கு எது எது முக்கியம் அப்படின்னா சுமைகள் இருக்கக்கூடாது, பொறுப்புகள் நிறைய இருக்கக்கூடாது, வாழ்க்கை எளிதாக இருக்கணும். அப்போ தான் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த இயந்திர அறிவியல் உலகத்தை பாருங்கள், எவ்வளோ பொறுப்புகள் பாருங்கள், ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளோ பொறுப்புகள். இந்த அந்த அந்த சர்டிஃபிகேட்டு, இந்த சர்டிஃபிகேட்டு, அந்த ஆவணம், இந்த ஆவணம், இந்த ஃபைலு, அந்த ஃபைலு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஏகப்பட்ட கடமைகள், ஏகப்பட்ட பொறுப்புகள். எப்படி மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? அதனால் வந்து பொறுப்புகள்லாம் குறைவாக இருக்கணும். அதுக்கு எளிமை எளிதாக இருக்கணும். வாழ்க்கைங்கிறது எளிதுப்பா. இந்த மாதிரி புத்தகங்கள்லாம் இருக்கவே கூடாது. புத்தகம்லாம் நம்ம நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? புத்தகம்லாம் வந்து நம்ம மகிழ்ச்சியை வந்து தொலைப்பதற்கான ஒரு வழி. பொறுப்புகள், நிறைய பொறுப்புகள் மனுஷங்களுக்கு வந்தது காரணமே இந்த புத்தகங்கள் தான். புத்தகங்கள் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பொறுப்புகள் ரொம்ப குறைவாக இருக்கும். இந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையை சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இந்த இயந்திர அறிவியல் உலகம் அழிஞ்ச பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை இருக்குல்ல, அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு என்ன பொறுப்புன்றீங்க? பள்ளிக்கூடம் கிடையாது, கல்லூரி கிடையாது, மின்சாரம் கிடையாது, தொழிற்சாலை கிடையாது, அலுவலகம் கிடையாது, தொழில் நிறுவனம் கிடையாது, அது மாதிரி இந்த அரசாங்கம் கிடையாது. அரசாங்கம்னா இந்த மாதிரி வரி வரியை வசூலித்து நான் ரோடு போடுறது அல்லது அவங்க பஸ் வர்றது, இந்த எதுவுமே கிடையாது. மோட்டார் வாகனம் எதுவுமே கிடையாது. சும்மா எங்கே போனாலும் நடந்து தான் போகணும். எங்கே போனாலும் கொஞ்சம் வேகமாக போனால் ஓடி போகணும். அப்புறம் டெய்லி மூணு மணி நேரம் தான் தொழில். ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி விவசாய நிலம். யார் கிளம்பி போய் வேலை பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒவ்வொருத்தர் எட்டு வயசுக்கு மேலாச்சா உனக்கு ரெண்டு ஏக்கர் விவசாய நிலம். எல்லாத்துக்குமே மூணு மணி நேரம் தான் அங்கே வேலை பார்க்கணும். அப்புறம் வீட்டுக்கு வந்துடணும். காலையில் ஏழு மணிக்கு போயிட்டு பத்து மணிக்கு வந்துடணும், அவ்வளோதான். வீட்டுக்கு வந்த பிறகு ஆடல் பாடல் காதல் காமம் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பம், உறவுமுறை, நண்பர்கள், கிணத்துல குளிக்கிறது, குளத்துல குளிக்கிறது, இந்த மாதிரி தான் அவங்களுடைய வாழ்க்கையே. பாருங்கள் எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள். சுமைகளே இல்லை. அதில் ஒன்றும் சுமைகள் இல்லை. ஒரு பெரிய அங்கே என்ன சுமை இருக்குது? ஒன்றுமே கிடையாது. வேலைக்கு போகிறாங்க, தோட்டத்தில் மூணு மணி நேரம் வேலை பார்க்குறாங்க, வீட்டுக்கு வராங்க. அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு சாப்பிட்டு அப்படி இப்படி குடும்பத்தோட நண்பர்களோட விளையாட்டு, ஆடல் பாடல், இதுதான். ஒரு பொது வீட்டை சுத்தமாக வச்சுக்கிறது, இதுதான். அப்போ அங்கே யாருக்குமே பாருங்கள் சுமைகளே இல்லை, பொறுப்புகளே இல்லை. பொறுப்புகளே கொஞ்சம் தான் இருக்குது. ஒரு மாதிரி மென்மையான எளிதான பொறுப்பு. அப்போ அவங்க அங்கே இருக்கிற அத்தனை பேரும் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. ஏன்னா மகிழ்ச்சியாக இருப்பதற்கு வயதெல்லாம் ஒரு காரணமே கிடையாது. குழந்தைங்க தான் மகிழ்ச்சியாக இருப்பாங்க, ஆடுவாங்க பாடுவாங்க. பெரியவங்கன்னா அடக்க ஒடுக்கமாக ஒரே இடத்துல உட்காந்துருப்பாங்க அப்படிங்கிறது தவறான கருத்து. பொறுப்புகள் அதிகமாகிடுச்சா, பொறுப்புகள் மட்டும் அதிகமாகிடுச்சின்னு வச்சுக்கோங்களேன், குழந்தையா இருந்தால் கூட அவங்க வந்து ஆடவும் மாட்டாங்க பாடவும் மாட்டாங்க, ரோபோட் மாதிரி ஆகிடுவாங்க, இயந்திரங்கள் போல் ஆகிடுவாங்க. இந்த இயந்திர அறிவியல் உலகில் உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமானால் நீங்கள் ஒரு இயந்திரமாக மாறிவிடுவீர்கள். நீங்கள் மனுஷங்களாக இருக்க மாட்டீங்க. குழந்தைகள் வந்து பொறுப்புகள் குறைவாக இருப்பதால் அவங்க மனுஷங்களாக இருக்காங்க. அதனால ஆடுறாங்க, பாடுறாங்க, ஓடுறாங்க, விளையாடுறாங்க, சிரிக்கிறாங்க, சண்டை போட்டுக்கிறாங்க, உடனே மறந்துடுறாங்க, சேர்ந்துடுறாங்க.
பெரியவங்களுக்கு நிறைய பொறுப்புகள் வந்துருச்சு, அதனால் அவங்க இயந்திரங்களாக மாறிவிடுகிறார்கள். எதையும் மறக்க மாட்டேங்கிறாங்க. இயந்திரங்கள் எப்படி பதிவு செய்தோ மூளையில், அது மாதிரி மூளையும் ஒரு இயந்திரமாக மாறிவிடுகிறது. ஒரு நினைவுகளை வந்து ஒரு சம்பவங்களை அனுபவங்களை பதிவு செய்து அதை மறக்க மாட்டேங்குது. அது மாதிரி மனுஷங்கள்லாம் இயந்திரங்களாக மாறிவிடுகிறார்கள். பொறுப்புகள் அதிகமாகும் போது அவங்களுக்கு அழுக வர மாட்டேங்குது, சிரிப்பு வர மாட்டேங்குது, அன்பு செலுத்த தெரிவதில்லை, பாசத்தை செலுத்த அன்புக்காக ஏங்க ஏங்க தெரியவில்லை. அந்த மாதிரி ஒரு பழி உணர்ச்சியெலாம் அதிகமாகிடுது. எதையும் மறக்க மாட்டேங்கிறாங்க, மன்னிக்க மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி பெ பொறுப்புகள் அதிகமாகும் போது மனுஷங்க இயந்திரங்களைப் போல் மாறிவிடுகிறார்கள். இயந்திரங்களைப் போல் மாறணும். ஏன்னா இயந்திர அறிவியல் உலகில் இயந்திரங்களைப் போல் மாறியதா மாறினால்தான் நீங்கள் திறமையானவராக இருக்க முடியும். இயந்திரங்களை கையாளுகிற திறன் தான் இயந்திர அறிவியல் உலகில் திறமையாக பார்க்கப்படுகிறது. இயந்திரம்னா நீங்கள் ஒரு வாகனம் ஓட்டுவராக இருக்கலாம், கணினி இயக்குவராக, கம்ப்யூட்டரு கம்ப்யூட்டரை வந்து இயக்குவராக இருக்கலாம். ஏதோ ஒரு இயந்திரம், தொழிற்சாலையில் உங்களுக்குன்னு ஒரு உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே நிறைய இயந்திரங்கள் இருக்கும், அதை திறமையாக கையாளுபவராக இருக்கலாம். இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஒருவருடைய திறமை என்பது இயந்திரங்களை கையாளுகிற திறமை. அதுதான் ஒருவருடைய திறமை. கார் ஓட்டுறது, அந்த மாதிரி மொபைல் ஃபோனோ டிவியோ அல்லது கம்ப்யூட்டரோ இதெல்லாம் பயன்படுத்த எந்த அளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சோ அந்த அளவுக்கு தான் உங்கள் திறமை. அவங்கள தான் திறமையானவங்களாக பார்ப்பாங்க. அப்போ இன்னொரு கேட்டகரி இருக்காங்க, அவங்களுக்கு இந்த இயந்திரங்கள்னாலே பிடிக்காது, கம்ப்யூட்டர்னால் பிடிக்காது. ரொம்ப உள்ள கம்ப்யூட்டர்லாம் கம்ப்யூட்டரை கையாளுறதுக்கே அவங்களுக்கு வந்து வராது, அது மேலே வெறுப்பு இருக்கும். அது மாதிரியான கேட்டகரி தான் நான் கூட. எனக்கு இயந்திரங்கள்னால் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, கம்ப்யூட்டர்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. அந்த மாதிரி அது மாதிரி ஒரு கேட்டகரி மக்கள் இருக்காங்க. அந்த மாதிரி இயந்திரங்கள் வந்து மனுஷங்களுக்கு பொறுப்புகள் அதிகமாகும் போது அவங்க இயந்திரங்களாக மாறிவிடுகிறார்கள். இயந்திரங்களாக மாறும்பொழுது அவங்களுக்கு அழ தெரிய மாட்டேங்குது, சிரிக்க தெரிய மாட்டேங்குது, பேச தெரிய மாட்டேங்குது. இயந்திரங்களை போல் பேசுகிறாங்க, மனுஷங்களாக பேச தெரியல, மனுஷங்களாக ஒரு மகிழ்ச்சியாக வாழ தெரியலை. சுமைகள் அதிகமாகும்போது, பொ பொறுப்புகள் அதிகமாகும்போது அவங்க இயந்திரங்களாக ஆகிவிடுகிறார்கள். அப்போ இயந்திரங்கள் இயந்திரங்களுக்குன்னு ஒரு மகிழ்ச்சி இருக்குது. அது என்னென்னா, அந்த ரொம்ப பணக்காரங்க மகிழ்ச்சியாக இருப்பாங்க. ரொம்ப பணக்காரங்க வந்து எப்படி மகிழ்ச்சியாக இருப்பாங்க? நிறைய பணத்தை வச்சுக்கிட்டே அவங்களுக்கெல்லாம் நிறைய பணத்தை செலவு பண்ணி மகிழ்ச்சியாக இருப்பாங்க. நிறைய லட்சக்கணக்கில் செலவழிச்சாதான் ஒரு இயந்திரங்களாக எப்படி மகிழ்ச்சியாக வாழ்வது என்பதற்கான வழிகளையும் வாய்ப்புகளையும் பெற முடியும். நிறைய ஃபைவ் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் விரும்பியதை சாப்பிடணுன்னா ஏகப்பட்ட பணம் தேவை. அதுதான் வந்து இயந்திரங்களோட மகிழ்ச்சி. விரும்பிய வாழ்க்கை, உலக நாடுகளுக்கு சுற்றுலா போகிறது, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாழ்க்கை இயந்திரங்களாக மகிழ்ச்சியாக வாழ்வது அதன் மூலம் சாத்தியமாகிறது. அதனால் என்றைக்குமே அடிப்படை ஒரு ஒரே ஒரு உண்மை என்னென்னா, பொ சுமைகள் குறைவாக இருக்க வேண்டும், பொறுப்புகள் குறைவாக இருக்க வேண்டும். அப்போ தான் மனுஷங்க மென்மையாக இருப்பாங்க. சுமைகள் அதிகமாகும் போது அவங்க கடினமானவர்களாக மாறிவிடுவார்கள், இயந்திரங்களாக மாறிவிடுவார்கள். அதனால் வந்து சுமைகள் குறைவாக இருந்தால் தான் அவங்க எளிமையானவர்களாகவும் மென்மையானவர்களாகவும் இருப்பார்கள். மனிதத்தன்மை என்பது வந்துவிடும். சுமைகள் அதிகரிக்கும் போது பேய்த்தன்மை வந்துவிடும். பெரிய சுமைகளை சுமக்கிறது மனுஷங்களால் முடியாது, பேய்களால் தான் பெரிய சுமைகளை சுமக்க முடியும். அதனால் பேய்கள் போல் மாறிவிடுவார்கள். சுமைகளும் பொறுப்புகளும் அதிகரிக்க பேய்களாக மாறிவிடுவார்கள். பேய்கள் எப்படி மகிழ்ச்சியாக இருப்பாங்க? அழிவுகள், அதான் அழிவுகள் சார்ந்த மகிழ்ச்சி. விபத்துகள். இப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகில் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்னு யாராவது சொன்னாங்கன்னா கண்டிப்பாக அவங்க ஒரு பேயாக தான் இருக்க முடியும். ஏன்னா இங்கே எவ்வளோ சாவு, தினம் தினம் இந்த மோட்டார் வாகன விபத்தில் வந்து ஒரு வருஷத்துக்கே பத்து லட்சம் பேர் சாவுறாங்க. பத்து லட்சம் பேருக்கு உடல் ஊனமடையுது, கால் கை கால்கள் இழந்துடுறாங்க, செதஞ்சிருது. அப்போது நோய்களால் கோடிக்கணக்கான பேர் வருஷத்துக்கு சாவுறாங்க. இப்படிப்பட்ட குற்றங்களால் செத்துக்கிட்டு இருக்காங்க. குற்றங்களால் அச்சுறுத்தல் வேறு. இது இந்த மாதிரியான ஒரு உலகத்தில் ஒருத்தர் நான் சந்தோஷமாக இருக்கேன்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்க மனுஷங்களாக இருக்க முடியாது, பேய்களாகத்தான் இருக்க முடியும். அவர்களுக்கு அவர்கள் வந்து யாராக இருப்பாங்கன்னா நிறைய பொறுப்பு இருக்கும், நிறைய திறமை இருக்கும், நிறைய பணம் சம்பாதிப்பாங்க. அவங்க ஒரு பேயாக மாறி, ஒரு இயந்திரமாகவும் பேயாகவும் மாறி எனக்கு இந்த உலகம் ஏன் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குன்னு சொல்லக்கூடியவர்களாக அவர்கள் இருப்பார்கள். அவர்களை நாம் வந்து ஒரு பேய்களாகத்தான் பார்க்கணும், மனுஷங்களாக பார்க்கக்கூடாது. மென்மையானவர்களால் இந்த இயந்திர அறிவுலகத்தில் மகிழ்ச்சியாகவே இருக்க முடியாது. எளிமையானவர்களால் மகிழ்ச்சியாக, மென்மையானவர்கள் எளிமையானவர்கள் அவங்க அதிகமாக பணம் சம்பாதிச்சிட மாட்டாங்க. இந்த உலகத்தில் எந்த அளவுக்கு பணம் இருக்கோ அந்த அளவுக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆக இறுதியாக என்ன சொல்லிக்கிறேன்னா, என்னென்றைக்கும் மனித இனம் வந்து எப்படி வேணாலும் மாறிட்டு போகுது. ஆனால் ம மக மனித மனித உயிர்கள் ம மகிழ்ச்சியாக இருக்கணும்னா சுமைகளும் பொறுப்புகளும் குறைவாக இருந்தால்தான் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். இந்த உலகத்தில் ஏன் மக்கள் ஒருவருக்கு ஒருவர் பேசிக்கவே மாட்டேங்கிறாங்க, பார்த்துக்கிறதே விரும்புறது கிடையாது. இயந்திரங்களை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மொபைல் ஃபோனை பார்க்குறாங்க, டிவியை பார்க்குறாங்க, மனுஷங்களை பார்க்க மாட்டேங்கிறாங்க. அப்போ அதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா சுமைகளும் பொறுப்புகளும் அதிகமாகி போச்சு. அதனால் மகிழ்ச்சியாக வாழ தெரியலை, மகிழ்ச்சியாக வாழ முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையும் இல்லை. அதனால் இயந்திரங்களாக மாறிவிட்ட இந்த மனுஷ மனுஷங்க யார்கிட்டையும் பேசவும் விரும்பலை, சிரிக்கவோ அளவோ விரும்பலை. ஒரு இயந்திரங்களைப் போல பேசிவிட்டு கடந்து செல்கிறார்கள். மனுஷங்களாக வாழணுன்னா, மகிழ்ச்சியாக வாழணும் அப்படின்னா எந்த ஒரு காலத்துலையும் சரி சுமைகளும் பொறுப்புகளும் குறைவாக இருக்க வேண்டும். ரொம்ப ரொம்ப நிறைய பொறுப்புகள் இருந்துட்டு அவர் பெரிய இவர் ரொம்ப திறமைசாலி அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து வியந்து பார்க்குறோம். எப்பவும் பிஸியாகவே இருக்கிறார் ஒருத்தர், அல்லது நிறைய பேர் அப்படி தான் இருக்காங்க. அதனால் அவங்கள வந்து நம்ம வியந்து பார்க்குறோம். சார் எப்படிப்பா இவரெல்லாம் பிஸியாகவே இருக்கு, நம்மெல்லாம் என்ன வேலை செய்கிறோன்னு யோசிக்கிறோம். ஆனால் இவங்கெல்லாம் பார்த்தா ஏதாவது வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க, எப்படி இவங்களால இப்படி பண்ண முடியும், இப்படியெல்லாம் உழைக்க முடியுது அப்படின்னு சொல்லி நம்ம வியந்து பார்க்குறோம்ல. அப்படியெல்லாம் வியந்து பார்க்கவே பார்க்காதீங்க. அந்த மாதிரி பெரிய பெரிய சுமைகளையும் பொறுப்புகளையும் சுமந்துட்டிங்கன்னா நீங்கள் மகிழ்ச்சியாகவே இருக்க முடியும். மனுஷங்களாக இருக்கணும்னா மென்மையாக இருக்கணும், எளிமையாக இருக்கணும். அப்போ தான் ஒரு அந்த மகிழ்ச்சி வந்து பிறருக்கு இடையூறு இல்லாததாக இருக்கும். அதுவே பார்த்திங்கன்னா ரொம்ப பிஸியாக கடினமாக உழைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய மகிழ்ச்சி வந்து பலரையும் இடையூறு செய்யும், பலருக்கும் துன்பத்தை தரும். அதனால் எளிமையான பிறருக்கு இடையூறு இல்லாத மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். பிறருக்கு நான் மகிழ்ச்சியாக இருக்கணும்னா அதனால் மற்றவங்களுக்கு துன்பம் எதுவும் வந்துடக்கூடாது. அப்படின்னா நம்ம வந்து மென்மையானவர்களாக இருக்கணும், பொறுப்புகள் குமை குறைவாக இருக்கணும், சுமைகள் குறைவாக இருக்கணும். அப்போ தான் பிறருக்கு இடையூறுகள் இல்லாமல் மகிழ்ச்சியாக வாழ முடியும். நம்முடைய மகிழ்ச்சி பிறருக்கு துன்பம் தராமல் இருக்க முடியும், துன்பம் தராமல் பார்த்து கொள்ளலாம். நம்முடைய மகிழ்ச்சியால் யாருக்கும் துன்பம் வரக்கூடாது அப்படிங்கிற அந்த நிலை வந்து எல்லாத்துக்கும் வரணும். அப்படின்னா மனுஷங்க எளிமையாகவும் பொறுப்புகள் குறைவாகவும் சுமைகள் குறைவாகவும் இருக்கணும்.
இன்றைக்கி மனுஷங்களுக்கு பொறுப்புகள் அதிகமாகி அவர் வேலைக்கு ஆள் வச்சு அந்த பொறுப்புகளை பார்த்துக்கிறார். ஒருத்தருடைய பொறுப்புகள் ரொம்ப அதிகமாகும்போது என்ன பண்ணுறாரு, அந்த பொறுப்புகள்லாம் ஆள் வச்சு ஆள் வச்சு அந்த பொறுப்புகளெல்லாம் பார்த்துக்கிறாரு. ஒரு முதலாளி அப்படின்னா அவருக்கு நிறைய பொறுப்புகள்னா அவர் நிறைய பேர்த்த வேலைக்கு வச்சுக்கிறார். அந்த மாதிரி வீட்டில் நிறைய பொறுப்புகள் வரும்போது வே வீட்டில் வேலைக்காரங்களாம் வச்சுக்கிறாங்க. அந்த மாதிரி இன்றைக்கி பொறுப்புகள் அதிகமாகும்போது அப்புறம் இயந்திரங்களை வச்சு கூட அந்த வேலையை பார்த்துக்கிறாங்க. பொறுப்புகள் அதிகமாகும்போது மனுஷங்க பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு இயந்திரங்கள் அந்த பொறுப்புகளை செய்து கொண்டிருக்கிறது. இவங்க மனுஷங்க ஏதாவது வேறு வேலையில் இருப்பாங்க, இயந்திரங்கள் அந்த வேலையை தானாக செஞ்சிட்ருக்கோம். அந்த அளவுக்கு பொறுப்புகள் வந்து பல மடங்கு பெருகி போச்சு. மனுஷங்களால் மனுஷங்க உருவாக்குன அந்த பொறுப்புகள் இருக்குல்ல, மனுஷங்களோ மனுஷங்களுக்கு தேவையான அந்த பொறுப்புகளை செய்கிறதுக்கு மனுஷங்களால் முடியலை. அப்படிங்கும்போது என்ன பண்ணுறாங்க, இயந்திரங்களை உருவாக்கி தானியங்கி இயந்திரங்களை உருவாக்கி அது பாட்டு அது பொறுப்புகளை செஞ்சுக்கிட்டு இருக்குது. அந்த அளவுக்கு பொறுப்புகள் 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 சுமைகள் ஏறி ஏறி போய் அந்த அளவுக்கு மனுஷங்க வாழ்க்கையில் மகிழ்ச்சி இல்லாமல் போகிறதுக்கு காரணம் தான். அதனால் மனுஷங்க மகிழ்ச்சியாக இருக்கணும்னா குறைவாக இருக்கணும், பொறுப்புகள்ங்கிறது குறைவாக இருக்கணும். தினமும் என்ன என்ன ஒரு தொழில் செய்யணும், ஒரு மூணு மணி நேரம் தொழில் செய்யணும். காலைல ஒரு உடற்பயிற்சி, அது ஒரு பொறுப்பு தான். உடற்பயிற்சி என்பது ஒரு பொறுப்பு. தொழில் என்பது ஒரு மூணு மணி நேரம் தான் விவசாய நிலத்தில் போய் வேலை பார்க்கணும், அது ஒரு பொறுப்பு. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் மனுஷங்களுக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆண் பெண் ஒவ்வொருவருக்கும் இருக்கக்கூடிய பொறுப்பை பற்றி நான் சொல்கிறேன். ஒரு மூணு மணி நேரம் வேலை பார்க்கணும், வீட்டுக்கு வந்தோமா அப்புறம் அந்த குளி குளிக்கிறது, அப்புறம் வந்து விளையாடுறது ஒரு மணி நேரம் விளையாடணும், ஆடல் பாடல் அதுக்காக ஒரு மணி நேரம் செலவழிக்கணும், காதல் அதுக்கு ஒரு ஒரு மணி நேரம், குடும்பத்தோடு சில நேரம் செலவழிப்பதற்கு ஒரு மணி நேரம், அப்புறம் வந்து சும்மா அப்படி அவ்வளோதான். இதுதான் ஒரு வீட்டை சுத்தமாக வச்சுக்கணும், அது ஒரு பொறுப்பு, அதுக்கு ஒரு ஒரு மணி நேரம். இப்படி வீட்டை சுத்தமாக வச்சுக்கிறது, சுற்றுப்புறத்தை தூய்மையாக வச்சுக்கிறது, இப்படி அவ்வளோதான். இவ்வளோதான் பொறுப்பு. மென்மையாகவும் இருக்கணும், குறைவாகவும் இருக்கணும். அப்போ தான் அந்த மகிழ்ச்சியாக இருக்க முடியும். குழந்தைங்க எப்படி மகிழ்ச்சியாக இருக்காங்க? அவங்களுக்கு பொறுப்புகள் குறைவாக இருக்கிறது. அவர்களை அவர்களுக்கு கூட நிறைய பொறுப்புகளை ஏற்றி அவர்களை கூட நம்ம மகிழ்ச்சியாக இல்லாமல் செய்து விடு செய்து விடுகிறோம். சின்ன வயசுலேயே பொறுப்புகள் அதிகமாகி க கடைசியில் கண் பார்வை குறைஞ்சி கண்ணாடி போட்டுக்கிட்டு அந்த பொறுப்புகளை செஞ்சிட்ருக்காங்க.
அந்த அளவுக்கு. அதனால் பொறுப்புகள் ரொம்ப குறைவாக இருக்கணும். மென்மையாக எளிதான பொறுப்புகள், குறைவான பொறுப்புகள், அதாவது மென்மையான பொறுப்புகள் அதே நேரத்தில் குறைவாகவும் இருக்கணும். அப்போ தான் வந்து மனுஷங்களால் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். ரொம்ப நெருக்கடி கொடுத்துக்கிட்டு பொறுப்புகள் பொறுப்புகள் பொறுப்புகள்னு சொல்லிட்டு நெருக்கடி கொடுத்துக்கிட்டு இப்போ எங்கே ஒரு ஒரு பேசுகிறதுக்கு சா சும்மா உட்காந்து பேசுகிறதுக்கே இன்றைக்கி நேரம் இல்லை. சாவகாசமாக எப்போ பார்த்தாலும் அந்த பொறுப்புகளை பற்றின பயத்திலேயே இருக்காங்க. அந்த ஏன்னா இவங்க ஏற்றி வச்ச பொறுப்புகள்லாம் இருக்குல்ல, அதை எப்போ அதை பற்றின சிந்தனையிலே இருக்காங்க. அது ஏதாவது தப்பு நடந்தால் என்ன ஆகிடுறது, அந்த பொறுப்புகள்லாம் என்ன ஆகுறது, அதனால் அது அதுலேயே கவனமாக இருக்காங்க. அதனால் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு வாய்ப்பே இல்லாத சூழ்நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால் சிறு குழந்தைகள்லாம் வந்து இப்போ இருக்கிற சிறு குழந்தைகள் மகிழ்ச்சியாக இருக்காங்களா என்ன தெரில. ஆனால் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி சின்ன பசங்களாம் மகிழ்ச்சியாக இருந்தாங்க. ஆனால் அன்றைக்கி கொஞ்சம் பொறுப்புகள் குறைவாக இருந்தது. அதுதான் காரணம். ஆக இப்போ மகிழ்ச்சியாக இருப்பதற்கான விதிமுறை என்னென்னா, பொறுப்புகள் குறைவாக இருக்கணும், மென்மையாக இருக்கணும். அந்த பொறுப்பு மென்மையாக இருக்கணும், எளிதானத பொறுப்பாக இருக்க வேண்டும். அப்போ தான் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். குழந்தைகள்லாம் அதனால தான் மகிழ்ச்சியாக இருக்காங்க.